ஸூரா அல் முஃமினூன். பொருள் விசுவாசிகள். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் இருபத்து மூன்று, வசனங்கள் நூற்று பதினெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். விசுவாசிகள் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டனர். அவர்கள் எத்தகையோரென்றால் தம் தொழுகையில் மிக்க உள்ளச்சம் உடையவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோரென்றால் வீணானவற்றை புறக்கணித்து இருப்பவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோரென்றால் ஜகாத்தை முறைப்படி செய்து விடுகிறவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோரென்றால் தங்கள் வெட்க தலங்களை விபச்சாரத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறவர்கள். ஆனால் தங்கள் மனைவியரிடமோ அல்லது தங்கள் வலக்கரம் சொந்தமாக்கிக் கொண்டவர்களான அடிமை பெண்களிடமோ தவிர இவர்களோடுள்ள உறவில் நிச்சயமாக அவர்கள் நிந்திக்கப்படுபவர்கள் அல்லர். ஆகவே எவர்கள் இதனை தவிர வேறு தவறான வழிகளை தேடுகிறார்களோ அப்போது அவர்கள்தாம் வரம்பு மீறியவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்களுடைய அமானிதங்களையும் தங்களுடைய வாக்குறுதியையும் பேணி காப்பாற்றுகிறவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகைகளை பேணுவார்கள். இத்தகையோர்தாம் சுவர்க்கத்தை அனந்தரம் கொள்பவர்கள். இவர்கள் எத்தகையோர் என்றால் ஃபிர்தௌஸ் எனும் சுவனபதியை அனந்தரமாக கொள்வார்கள். அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். நிச்சயமாக முதல் மனிதனை களிமண்ணின் மூலச்சத்திலிருந்து படைத்தோம். பின்னர் அதற்கென உள்ள ஒரு பாதுகாப்பான இடத்தில் கர்ப்ப பையில் நாம் அவனை இந்திரிய துளியாக்கினோம். பின்னர் அந்த இந்திரியத்தை இரத்த கட்டியாக படைத்தோம். பின்னர் அவ்விரத்த கட்டியை மாமிச துண்டாக படைத்தோம். பின்னர் அம்மாமிச துண்டை எலும்புகளாக படைத்தோம். பின்னர் அவ்வெலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் நாம் அதனை வேறு படைப்பாக முழு மனிதனாக உருவாக்கினோம். ஆகவே படைக்கிறவர்களில் மிக அழகானவனான பெரும் பாக்கியங்களுக்குரிய அல்லாஹ் உயர்வானவன். மனிதர்களே, பின்னர் நிச்சயமாக நீங்கள் இறப்பெய்தக்கூடியவர்கள். பின்னர் மறுமை நாளின் போது நிச்சயமாக நீங்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு மேலுள்ள ஏழு பாதைகளை வானங்களையும் நாமே படைத்திருக்கிறோம். இப்படைப்புகளை பற்றி ஒருபோதும் நாம் பராமுகமானவர்களாகவும் இருக்கவில்லை. வானத்திலிருந்து அளவோடு தண்ணீரை, மழையை நாம் இறக்கி வைக்கிறோம். அதன் பின்னர் அதனை பூமியில் தங்குமாறு செய்கின்றோம். நிச்சயமாக அதனை பூமிக்குள் இழுக்கப்பட்டு போக்கி வைக்கவும் நாம் ஆற்றலுடையோர் ஆவோம். பின்னர் அதனை கொண்டு பேரீச்சை, திராட்சைகள் முதலிய தோட்டங்களை உங்களுக்காக நாம் உற்பத்தி செய்திருக்கின்றோம். அவைகளில் உங்களுக்கு அநேக கனிகள் இருக்கின்றன. இன்னும் அவற்றிலிருந்தும் நீங்கள் உண்ணுகின்றீர்கள். தூர் சீனாவிலிருந்து முளைத்து வெளிப்படும் ஒரு மரத்தையும் நாம் படைத்தோம். அது எண்ணெயையும் புசிப்போருக்கு சுவைமிக்க குழம்பையும் கொண்டு முளைக்கிறது. இன்னும் நிச்சயமாக ஆடு, மாடு, ஒட்டகமாகிய கால்நடைகளில் உங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கின்றது. அவற்றின் வயிறுகளில் உள்ளவற்றிலிருந்து பாலை நாம் உங்களுக்கு புகட்டுகிறோம். அவைகளில் உங்களுக்கு அநேக பயன்களும் இருக்கின்றன. மேலும் அவற்றிலிருந்து நீங்கள் புசிக்கின்றீர்கள். அவற்றின் மீதும் கப்பல்களின் மீதும் நீங்கள் சுமந்து செல்லப்படுகின்றீர்கள். மேலும் நிச்சயமாக நாம் நூஹை நம்முடைய தூதராக அவருடைய சமூகத்தாரின் பால் அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களிடம், என்னுடைய சமூகத்தாரே, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள். அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் உங்களுக்கு இல்லை. அவனுக்கு நீங்கள் பயப்பட மாட்டீர்களா என்று கூறினார். அப்போது அவரை நிராகரித்துவிட்ட அவருடைய சமூகத்தாரில் உள்ள தலைவர்கள், இவர் உங்களை போன்ற ஒரு மனிதரை அன்றி வேறில்லை. எனினும் இவர் உங்கள் மீது சிறப்பு பெற நாடுகிறார். மேலும் அல்லாஹ் நாடியிருந்தால் மலக்குகளை திட்டமாக இறக்கி வைத்திருப்பான். முன்னுள்ள நம் மூதாதையர்களிடம் இதனை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை என்று கூறினார்கள். இவர் ஒரு பைத்தியக்கார மனிதரே தவிர வேறில்லை. ஆகவே சிறிது காலம் வரை இவரை எதிர்பார்த்திருங்கள் என்றும் கூறினார்கள். என்னுடைய இரட்சகனே, என்னை இவர்கள் பொய்யாக்கியதன் காரணமாக நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று பிரார்த்தித்து கூறினார். அதற்கு நீர் நம் கண்களின் முன்பாகவும் நாம் அறிவிக்கின்ற பிரகாரமும் ஒரு கப்பலை செய்வீராக.
நம்முடைய உத்தரவு வந்து அடுப்பு கொதிக்க ஆரம்பித்தால் ஒவ்வொரு ஜீவராசிகளிலும் ஆண் பெண் இரண்டிரண்டு சேர்ந்த ஜோடிகளையும் உம்முடைய குடும்பத்தினரில் எவர் மீது நம்முடைய தண்டனை பற்றிய வாக்கு முந்திவிட்டதோ அவரை தவிர மற்ற உம்முடைய குடும்பத்தவரையும் நீர் அதில் ஏற்றிக்கொள்வீராக. அநியாயம் செய்து விட்டார்களே, அவர்களை பற்றி நீர் என்னிடம் பேசாதீர். நிச்சயமாக அவர்கள் பெரு வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டு விடுபவர்கள் என்று அவருக்கு நாம் வஹி அறிவித்தோம். ஆகவே நீரும் உம்முடன் உள்ளவர்களும் கப்பலில் ஏறி அமர்ந்து விட்டால் அப்போது அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை காப்பாற்றிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் என்று கூறுவீராக. மேலும் என் இரட்சகனே, நீ என்னை மிக்க பாக்கியம் செய்யப்பட்ட இறங்கும் இடத்தில் இறக்கி வைப்பாயாக. நீயே இறக்கி வைப்பவர்களில் மிக்க மேலானவன் என்றும் பிரார்த்தித்து கூறுவீராக என்றும் கூறினோம். இவ்வாறு நாம் சோதிப்பவர்களாக இருப்பினும் நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அப்பால் பெரு வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்ட இவர்களுக்கு பின்னர் மற்றொரு தலைமுறையினரை நாம் உண்டாக்கினோம். ஆகவே அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அவர்களிலே நாம் அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களிடம், அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், அவனைத் தவிர உங்களுக்கு வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இல்லை, அவனுக்கு நீங்கள் பயப்பட மாட்டீர்களா என்று கூறினார். அதற்கு அவருடைய சமூகத்தாரிலிருந்து அவரை நிராகரித்து மறுமையின் சந்திப்பை பொய்யாக்கி இவ்வுலக வாழ்க்கையில் சுகபோகங்களை நாம் யாருக்கு கொடுத்திருந்தோமோ அத்தகைய தலைவர்கள் இந்த நபியை காண்பித்து, இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரே அன்றி வேறில்லை, நீங்கள் எதிலிருந்து உண்ணுகிறீர்களோ அதையே அவரும் உண்கிறார், நீங்கள் குடிப்பதிலிருந்து அவரும் குடிக்கிறார் என்று கூறினார்கள். ஆகவே உங்களை போன்ற ஒரு மனிதருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் அப்போது நிச்சயமாக நீங்கள் நஷ்டமடைந்தவர்கள். நிச்சயமாக நீங்கள் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டால் நிச்சயமாக நீங்கள் மீண்டும் உயிர் கொடுத்து வெளிப்படுத்தப்படுபவர்கள் என்று அவர் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறாரா? உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது எவ்வாறு நடந்தேறும்? அது வெகு தொலைவு, அது வெகு தொலைவு. இது நம்முடைய இவ்வுலக வாழ்க்கையை தவிர வேறு எதுவும் இல்லை. இதிலேயே நாம் இறந்து விடுவோம். இப்போது நாம் உயிரோடும் உள்ளோம். ஆனால் நாம் இறந்த பின்னர் நாம் உயிர் கொடுத்து எழுப்பப்பட போகிறவர்களும் அல்லர்.
இவர் அல்லாஹுவின் மீது பொய்யை கற்பனை செய்து கூறும் ஒரு மனிதரே தவிர வேறில்லை. இவரை நாம் நம்பக்கூடியவர்களாகவும் இல்லை என்றும் கூறினார்கள். அதற்கு அவர், என் இரட்சகனே, இவர்கள் என்னை பொய்ப்படுத்தி விட்டதன் காரணத்தால் நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று பிரார்த்தித்து கூறினார். அதற்கு சிறிது காலத்தில் நிச்சயமாக அவர்கள் கை சேதத்தை உடையோராக ஆகிவிடுவர் என்று அல்லாஹுவாகிய அவன் கூறினான். ஆகவே ஒரு பெரும் சப்தம் உண்மையாக அவர்களை பிடித்து கொண்டது. அவர்களை வெள்ளத்தில் மிதக்கும் குப்பை கூளங்களாய் நாம் ஆக்கிவிட்டோம். ஆகவே அநியாயக்கார சமூகத்தாருக்கு அல்லாஹுவின் அருள் தூரமாகிவிட்டது. பிறகு அவர்களுக்கு பின் வேறு பல தலைமுறையினரையும் நாம் உண்டாக்கினோம். எந்த ஒரு சமுதாயமும் அதனுடைய தவணையை முந்தவும் மாட்டாது, அவர்கள் பிந்தவும் மாட்டார்கள். பின்னர் நாம் நம்முடைய தூதர்களை தொடர்ச்சியாக ஒருவர் பின் ஒருவராக அனுப்பி வைத்தோம். ஏதேனும் ஒரு சமுதாயத்திற்கு அதன் தூதர் வந்த போதெல்லாம் அவர்கள் அவரை பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்களில் சிலரை சிலருக்கு பின் அளிப்பதில் நாம் தொடரச் செய்தோம். அவர்களை பின் வந்தோர் பேசும் கதைகளாக்கிவிட்டோம். ஆகவே விசுவாசம் கொள்ளாத இத்தகைய சமூகத்தவருக்கு அல்லாஹுவின் அருள் வெகு தூரமாகிவிட்டது. பின்னர் நாம் மூசாவையும் அவருடைய சகோதரர் ஹாரூனையும் நம்முடைய அத்தாட்சிகளை கொண்டும் தெளிவான சான்றை கொண்டும் நம்முடைய தூதர்களாக அனுப்பினோம். ஃபிர்அவுனிடமும் அவனுடைய பிரதானிகளிடமும் அனுப்பினோம். அவர்கள் கர்வம் கொண்டு தங்களை உயர்வாக கருதும் சமூகத்தவராக இருந்தார்கள். ஆகவே நம்மை போன்ற இரு மனிதர்களை நாம் விசுவாசிப்போமா? அவ்விருவரின் சமூகத்தாரும் நமக்கு ஊழியம் செய்து அடிமைகளாக இருக்கும் நிலையில் என்று கூறினார்கள். ஆகவே அவ்விருவரையும் அவர்கள் பொய்யாக்கினார்கள். எனவே அவர்கள் அழிக்கப்பட்டவர்களில் ஆகிவிட்டனர். அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு திட்டமாக நாம் வேதத்தையும் கொடுத்தோம். இன்னும் மரியமுடைய மகனையும் அவருடைய தாயாரையும் ஓர் அத்தாட்சியாக நாம் ஆக்கினோம். தங்கும் வசதியும் நீர் வளமும் பொருந்திய தகுதியான உயர்ந்த இடத்தில் அவ்விருவரையும் நாம் தங்கவும் வைத்தோம். என்னுடைய தூதர்களே, நீங்கள் நல்லவற்றிலிருந்து உண்ணுங்கள், நல்ல காரியத்தையும் செய்யுங்கள். நிச்சயமாக நான் நீங்கள் செய்பவைகளை நன்கறிகிறவன். நிச்சயமாக உங்களுக்கு தெளிவு செய்யப்பட்ட இது ஒரே மார்க்கமான உங்களுடைய மார்க்கமாகும். இன்னும் நான் தான் உங்கள் இரட்சகன். ஆகவே என்னையே நீங்கள் பயப்படுங்கள் என்றும் கூறினோம். பிறகு அச்சமூகத்தவர்களான அவர்கள் தங்கள் மார்க்க காரியத்தை தங்களிடையே பல பிரிவுகளாக பிரித்துவிட்டனர். ஒவ்வொரு வகுப்பாரும் தங்களிடம் இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சி அடைபவர்களாக உள்ளனர். எனவே நபியே, நீர் ஒரு காலம் வரையில் அவர்களை அவர்களுடைய வழிகேட்டிலேயே ஆழ்ந்து கிடக்க விட்டு விடுவீராக. செல்வத்தாலும் குமாரர்களாலும் எதை நாம் அவர்களுக்கு கொடுத்து உதவினோமோ அது பற்றி அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? அவ்வாறு நாம் செய்வதால் அவர்களுக்கு நன்மையானவற்றை விரைந்து வழங்குகின்றோம் என எண்ணிக்கொண்டார்களா? அவ்வாறல்ல. அது ஏன் என அவர்கள் உணர மாட்டார்கள். நிச்சயமாக தங்கள் இரட்சகனின் பயத்தால் அஞ்சி எச்சரிக்கையாக இருக்கிறார்களே அத்தகையோரும், இன்னும் தங்கள் இரட்சகனின் வசனங்களை விசுவாசிக்கின்றார்களே அத்தகையோரும், இன்னும் தங்கள் இரட்சகனுக்கு எதனையும் இணையாக்காதிருக்கின்றனரே அத்தகையோரும், இன்னும் தம் இரட்சகனின் பால் தாங்கள் திரும்பக்கூடியவர்கள் என்று அவர்களுடைய இதயங்கள் அஞ்சக்கூடியதாகி இருக்க தான தர்மங்களாக அவர்கள் கொடுத்தவற்றை அல்லாஹுவிற்காக கொடுக்கிறார்களே அத்தகையோரும் ஆகிய இவர்கள்தாம் நன்மையான காரியங்களில் விரைகின்றனர். இன்னும் அதை நிறைவேற்ற அவற்றிற்காக அவர்கள் முந்திக் கொள்ளக்கூடியவர்கள். நாம் எந்த ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு தக்கவாறல்லாது அதிகமாக சிரமப்படுத்த மாட்டோம். மேலும் அவர்களின் செயல்கள் பற்றிய உண்மை பேசும் புத்தகம் நம்மிடம் இருக்கிறது. சிறிதளவேனும் அவர்கள் அநியாயம் செய்யப்படவும் மாட்டார்கள். எனினும் அவர்களுடைய இதயங்கள் இவ்வேதத்தை பற்றி மறதியில் ஆழ்ந்து கிடக்கின்றன. இன்னும் இதுவன்றி அவர்களுக்கு வேறு தீய காரியங்களும் உண்டு. அவற்றை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றனர். முடிவாக அவர்களில் சுகபோக வாழ்க்கை கொடுக்கப்பட்டவர்களை வேதனையை கொண்டு நாம் பிடித்து கொண்டால் அப்போது அவர்கள் அபயம் தேடி சப்தமிடுவார்கள். இன்றைய தினம் நீங்கள் சப்தமிடாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் நம்மால் உதவி செய்யப்பட மாட்டீர்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். நிச்சயமாக என்னுடைய வசனங்கள் உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டன. ஆனால் நீங்கள் உங்கள் குதிங்கால்கள் மீது திரும்பிச் சென்று கொண்டிருந்தீர்கள். நீங்கள் கர்வம் கொண்டவர்களாக ராக்காலத்தில் கூடி குர்ஆனாகிய அதனை பற்றி குறைகளை கூறி வந்தீர்கள் என்றும் அவர்களிடம் கூறப்படும். குர்ஆனின் வாக்கியத்தை பற்றி அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அல்லது அவர்களுடைய முந்தையவர்களான மூதாதையருக்கு வராதது ஏதும் அவர்களுக்கு வந்துவிட்டதா? அல்லது தங்களுடைய தூதரை தாங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? அதனால் அவர்கள் அவரை நிராகரிக்கக்கூடியவர்களா? அல்லது அவருக்கு பைத்தியம் இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றனரா? இல்லை, நம் தூதராகிய அவர் அவர்களுக்கு சத்தியத்தை கொண்டு வந்தார். இன்னும் அவர்களில் பெரும்பாலோர் அந்த சத்தியத்தை வெறுக்கின்றவர்கள். இன்னும் இச்சத்தியம் அவர்களுடைய அநேக இச்சைகளை பின்பற்றுவதென்றால் வானங்களும் பூமியும் அவற்றிலுள்ளவைகளும் சீர்கெட்டுவிடும். மாறாக அவர்களுடைய நல்லுபதேசத்தை குர்ஆனை அவர்களுக்கு நாம் கொடுத்தோம். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய நல்லுபதேசத்தை குர்ஆனை புறக்கணிக்க கூடியவர்களாக இருக்கின்றனர். அல்லது அவர்களிடம் நீர் கூலியை கேட்கின்றீரா? இல்லை, ஏனெனில் உமது இரட்சகனின் கூலியே மிக்க மேலானது. அவனோ கொடுப்பவர்களில் மிக்க மேலானவன். இன்னும் நபியே, நிச்சயமாக நீர் அவர்களை நேரான வழியின் பால் அழைக்கிறீர். இன்னும் நிச்சயமாக மறுமையை விசுவாசம் கொள்ளவில்லையே அத்தகையவர்கள் நேரான வழியை விட்டும் பிசகியவர்களாவர். நாம் அவர்கள் மீது அருளும் செய்து அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நாம் நீக்கி விடுவோமானாலும் அவர்கள் தங்களுடைய அழிச்சாட்டியத்திலேயே தட்டளிகிறவர்களாக நிலைத்து விடுகின்றனர். திட்டமாக நாம் அவர்களை வேதனையை கொண்டு பிடித்து கொண்டோம். ஆனால் அதன் மூலம் அவர்கள் தங்கள் இரட்சகனுக்கு அடிபணியவும் இல்லை, அவர்கள் அவனிடம் தாழ்ந்து பிரார்த்தனை செய்யவும் இல்லை. முடிவாக அவர்கள் மீது கடினமான வேதனையுடைய ஒரு வாயிலை நாம் திறந்து விடுவோமானால் அப்போது அவர்கள் அதில் நிராசையானவர்களாக ஆகிவிடுகின்றனர். இன்னும் அல்லாஹுவாகிய அவன் எத்தகையவனென்றால் உங்களுக்கு செவி புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் உண்டாக்கினான். இவ்வாறு இருந்தும் அவனுக்கு நீங்கள் வெகு சொற்பமாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். மேலும் அவன் எத்தகையவனென்றால் உங்களை பூமியில் பல பகுதிகளிலும் பல்கி பெருக பரவச் செய்திருக்கின்றான். மேலும் மரணத்திற்கு பிறகு அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள். அவன் எத்தகையவனென்றால் அவனே உயிர் கொடுக்கின்றான், இன்னும் அவனே மரணிக்கச் செய்கின்றான். மற்றும் இரவு பகல் மாறி மாறி வருவதும் அவனுக்கு உரியது. இவற்றையெல்லாம் தொடக்கத்திலிருந்து செய்து வரும் அவனுக்கு உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவது கடினம் அல்ல என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? மாறாக இவர்களுக்கு முன்னுள்ளோர்கள் கூறியவாறே இவர்களும் கூறுகின்றனர். அதாவது, நாம் இறந்து மண்ணாகவும் எலும்பாகவும் ஆகிவிட்டாலுமா நிச்சயமாக நாங்கள் மீண்டும் எழுப்பப்படுபவர்கள் என்று கூறினார்கள். அன்றி நாமும் இதற்கு முன்னர் நம்முடைய மூதாதையர்களும் இதனையே திட்டமாக வாக்களிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இது முன்னுள்ளோரின் கட்டுக்கதைகளை அன்றி வேறு இல்லை என்றும் கூறுகின்றனர். பூமியும் அதிலுள்ளவையும் யாருக்கு உரியது என நீங்கள் அறிந்திருந்தால் கூறுங்கள் என்று நபியே நீர் கேட்பீராக. அதற்கு அவர்கள் அல்லாஹுவுக்கே உரியன என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் அல்லாஹுதான் வணக்கத்திற்குரியவன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க மாட்டீர்களா என்று நபியே நீர் கூறுவீராக. அன்றி ஏழு வானங்களின் இரட்சகனும் மகத்தான அரிசின் இரட்சகனும் யார் என்று நபியே நீர் கேட்பீராக. அதற்கு அவர்கள் அவை யாவும் அல்லாஹுவுக்கே உரியன என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்கள் அவனுடைய தண்டனையை பயப்பட மாட்டீர்களா என்று நீர் கூறுவீராக. ஒவ்வொரு பொருளின் ஆட்சியும் எவன் கைவசம் இருக்கின்றது? அவன் பாதுகாக்கிறான். அவனது தண்டனையிலிருந்து தப்ப அவனுக்கு எதிராக எவரும் பாதுகாக்கப்பட முடியாதே, அவன் யார் என நீங்கள் அறிந்தவர்களாக இருப்பின் கூறுங்கள் என்று கேட்பீராக. அதற்கு அவர்கள் சகல அதிகாரமும் அல்லாஹுவுக்கே உரியது என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்கள் எங்கிருந்து சூனியமாக்கப்படுகிறீர்கள், எவ்வாறு மதிமயக்கப்படுகிறீர்கள் என்று கேட்பீராக. எனினும் நாம் அவர்களுக்கு சத்தியத்தையே கொடுத்திருந்தோம். இதனை மறுத்து கூறும் அவர்கள் நிச்சயமாக பொய்யர்களாகவே இருக்கிறார்கள். அல்லாஹ் எந்த ஒரு பிள்ளையையும் தனக்கு சந்ததியாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவனுடன் வணக்கத்திற்குரிய வேறு எந்த நாயனும் இல்லை. அவர்களின் கற்பனையின்படி அவ்வாறிருப்பின் ஒவ்வொரு நாயனும் தான் படைத்ததைக் கொண்டு சென்று விடுவர். இன்னும் நம்மில் சிலர் சிலரை மிகைத்து உயர்ந்தும் விடுவர். இந்நிராகரிப்பவர்கள் வர்ணிப்பவற்றை விட்டும் அல்லாஹ் மிக தூயவன். அவன் மறைவானதையும் பகிரங்கமானதையும் நன்கறிந்தவன். இவர்கள் இணை வைப்பவைகளை விட்டும் அவன் மிக்க உயர்ந்தவன். நபியே, நீர் கூறுவீராக, என் இரட்சகனே, எதை அவர்கள் வாக்களிக்கப்பட்டார்களோ அவ்வேதனையானதை எனக்கு நீ காண்பிப்பதாயின், என் இரட்சகனே, அது சமயம் இந்த அநியாயக்காரர்களான சமூகத்தாரில் என்னை நீ ஆக்கிவிடாதிருப்பாயாக என்றும் நபியே நீர் பிரார்த்தித்து கூறுவீராக. இன்னும் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு வாக்களித்த ஒன்றை உமக்கு காண்பிக்கவும் நாம் ஆற்றலுடையோராக உள்ளோம். எது மிக அழகானதோ அதை கொண்டு தீமையை நீர் தடுத்துக் கொள்வீராக. அவர்கள் பொய்யாக வர்ணிப்பதை நாம் நன்கறிவோம். இன்னும் என் இரட்சகனே, ஷைத்தானுடைய தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்றும் நபியே நீர் கூறுவீராக. என் இரட்சகனே, இன்னும் அவை என் காரியங்களில் பிரசன்னமாகாதிருக்கவும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்றும் நபியே நீர் பிரார்த்தித்து கூறுவீராக. முடிவாக அவர்களில் ஒருவருக்கு மரணம் வந்து விடுமானால் அவன் தன் இரட்சகனிடம், என் இரட்சகனே, என்னை உலகத்திற்கு திருப்பி அனுப்பி விடுவாயாக என்று கூறுவான். உலகில் நான் விட்டு வந்ததில் இனி நல்ல காரியங்களை செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாறன்று, நிச்சயமாக அது அவன் அதை கூறக்கூடிய வெறும் ஒரு வார்த்தையாகும். இன்னும் அவர்கள் மறுமைக்காக எழுப்பப்படும் நாள் வரை அவர்கள் முன்னே தடுப்பு இருக்கிறது. அதனால் அவர்கள் உலகுக்கு திரும்பி வர ஆற்றல் பெற மாட்டார்கள். ஆகவே சூர் குழல் ஊதப்பட்டால் அந்நாளில் அவர்களுக்கிடையில் பந்தங்கள் பயனளிப்பது இல்லை. ஒருவரின் செய்தியை மற்றொருவர் விசாரிக்கவும் மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கவலையே பெரிதாக இருக்கும். எவர்களுடைய நன்மையின் எடைகள் கனமாக இருக்கின்றனவோ அவர்கள்தாம் வெற்றியாளர்கள். இன்னும் எவர்களுடைய நன்மையின் எடைகள் கனம் குறைந்து இருக்கின்றனவோ அவர்கள் தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை உண்டு பண்ணி கொண்டவர்கள். அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். அவர்களுடைய முகங்களை நரகத்தின் நெருப்பு பொசுக்கும். அதில் அவர்கள் விகாரமானவர்களாகவும் இருப்பார்கள். என்னுடைய வசனங்கள் உங்கள் மீது ஓதி காண்பிக்கப்படவில்லையா? அப்போது அவற்றை நீங்கள் பொய்யாக்கிக் கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். அதற்கு அவர்கள், எங்கள் இரட்சகனே, எங்களுடைய துர்ப்பாக்கியம் எங்கள் மீது மிகைத்து விட்டது. ஆதலால் நாங்கள் வழி தவறிவிட்ட சமூகத்தவராகவும் இருந்து விட்டோம் என்று கூறுவார்கள். அன்றி எங்கள் இரட்சகனே, இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியேற்றி விடுவாயாக. பின்னர் நாங்கள் திரும்பவும் பாவம் செய்ய மீண்டால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்கள் என்பார்கள். அதற்கு அவன், அதிலேயே சிறுமைப்பட்டவர்களாக கிடங்கள், என்னிடம் நீங்கள் பேசாதீர்கள் என்று கூறுவான். நிச்சயமாக என்னுடைய அடியார்களில் ஒரு பிரிவினர், எங்கள் இரட்சகனே, நாங்கள் உன்னை விசுவாசம் கொண்டோம், ஆகவே நீ எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக, மேலும் எங்களுக்கு கிருபை செய்வாயாக. கிருபை செய்வோரிலெல்லாம் நீயே மிக்க மேலானவன் என்று பிரார்த்தித்து கூறுபவர்களாக இருந்தனர். அப்போது என்னை நினைவு கூறுவதை விட்டும் உங்களை அவர்கள் மறக்கச் செய்யும் வரை அவர்களை நீங்கள் பரியாசமாக எடுத்துக் கொண்டீர்கள். இன்னும் நீங்கள் அவர்கள் பற்றி சிரித்துக் கொண்டும் இருந்தீர்கள். உங்கள் பரிகாசத்தை பற்றி கவலை கொள்ளாது அவர்கள் பொறுமையாக இருந்ததன் காரணமாக இன்றைய தினம் நிச்சயமாக நான் அவர்களுக்கு நற்கூலி கொடுத்து விட்டேன். நிச்சயமாக அவர்கள்தாம் வெற்றி பெற்றோர் என்றும் அல்லாஹ் கூறுவான். ஆண்டுகளின் எண்ணிக்கையால் நீங்கள் பூமியில் எவ்வளவு காலம் தங்கியிருந்தீர்கள் என்று அவன் கேட்பான். அதற்கு அவர்கள், ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிது பாகம் தங்கியிருந்திருப்போம். ஆகவே கணக்கு வைத்திருப்பவர்களை நீ கேட்பாயாக என கூறுவார்கள். அதற்கவன், ஒரு சொற்ப காலத்தை தவிர நீங்கள் தங்கவில்லை. இதை முன்னதாகவே நீங்கள் அறிந்திருந்தால் இதை பற்றி தெரிந்திருப்பீர்கள் என்று கூறுவான். உங்களை நாம் படைத்ததெல்லாம் வீணுக்காகத்தான் என்றும் நிச்சயமாக நீங்கள் நம்மிடம் மீட்டப்பட மாட்டீர்கள் என்றும் நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்களா என்று கூறுவான். ஆகவே உண்மையான அரசனாகிய அல்லாஹ் மிக்க உயர்ந்தவன். அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இல்லை. அவன் கண்ணியத்திற்குரிய அழகான தோற்றமுடைய அரிசின் இரட்சகன். மேலும் நபியே, எவன் அல்லாஹுவுடன் வேறு நாயனை வணக்கத்திற்குரியவன் என அழைக்கிறானோ அவனிடத்தில் அதை பற்றி யாதொரு சான்றும் இல்லை. அவனுடைய கணக்கெல்லாம் அவனுடைய இரட்சகனிடத்தில்தான் உண்டு. நிச்சயமாக நிராகரிக்கக்கூடியவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். நபியே, நீர் கூறுவீராக, என் இரட்சகனே, நீ என்னை மன்னிப்பாயாக, கிருபையும் செய்வாயாக. கிருபை செய்பவர்களில் நீயே மிகச் சிறந்தவன்.